ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா சேர்மாதேவிக்கும் களக்காட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய மாநில நெடுஞ்சாலை, tirunelveli மாவட்டம் சேர்மாதேவி தாலுகா, நாகர்கோயிலிருந்து வரக்கூடிய ஃபோர்வே பணக்குடி வந்து பணக்குடியிலிருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து tirunelveli ரோடு போது இடதுபுறமாக குற்றாலம் செங்கோட்டை வரக்கூடிய ஸ்டேட் ஹைவே இருக்குது. ஸ்டேட் ஹைவே, அது நேஷ்னல் ஹைவே. இடது பக்கம் ஏறுறது வந்து உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே. அந்த ஸ்டேட் ஹைவே டபுள் ரோடு மாநில நெடுஞ்சாலையில் இந்த சுமாராக ஒரு 380 ஏக்கர் இந்த இடத்துல வந்து இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு 15,000 ரூபா ஒரு சென்ட்டுக்கும் ஒரு ஏக்கருக்கு 15 லட்சமுமாக கேட்குறாங்க. மிக குறைந்த விலை. இந்த மாதிரி விலையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாநில நெடுஞ்சாலை, இப்போ வந்து இது மாநில நெடுஞ்சாலையாக இருந்துட்டு இருக்குது. இந்த ரோடை உங்களுக்கு வந்து இது ஃபோர்வேயாக ஆக்குவதற்கு முயற்சிகள் நடக்குதான்ட்டு சொல்லுவாங்க. ரோட்டில் சில அடையாளங்கள் உங்களுக்கு அந்த ஹைவே டிபார்ட்மெண்ட் வந்து இது பெயிண்ட் கொடுத்துருக்காங்க, மஞ்சள் கலர். சில இடங்களில் அடிச்சிருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன், நீங்களும் பார்த்துருக்கலாம். அப்படி ஒரு முயற்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது தற்சமயம் state highway double road, Sengottai நாகர்கோயிலிருந்து செங்கோட்டை போகக்கூடிய டபுள் ரோடு. நல்ல செம்மண், மண்ணை கலர்னா உங்களுக்கு இரத்த கலரில் வரும், அந்த அளவுக்கு நல்ல செம்மண், நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். பக்கத்துலலாம் தோட்டம்தான். முக்கியமாக நீங்கள் என்ன பார்க்கக்கூடியது வந்து மேற்கு மலை தொடர். இந்த மேற்கு மலை தொடரோட அந்த நீரோட்டம் வந்து இந்த இடம் முழுவதும் இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு ரூம், அதை வாங்குறவங்க வந்து போய் இருக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு ரூம் அமைச்சிருக்காங்க. கம்ப்ளீட்டாக டோசர் அடிச்சுட்டு விட்டுருக்காங்க. டோசர் கம்ப்ளீட்டாக 380 ஏக்கர் டோசர் அடிச்சிருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக 400 அடி இருக்கும். இதே இது வந்து உங்களுக்கு பேக்லேயும் ரோடு கிராஸ் ஆகுது, பேக்லேயும் ரோடு வந்து கிராஸ் ஆகுது. ஆங்காங்கே ஒரு சில பனைமரங்கள் காணலாம். முன்னால் வந்து விவசாயம் நடந்த இடம், கிணறுகள்லாம் இருந்திருக்குது. ஒரு சில கிணறுகள் அதில் மூடப்பட்டிருக்குது. ஒன்று ரெண்டு கிணறு பேக்கில் இருக்குது. அங்கே போய் நாங்கள் வந்து பார்க்கல, ஃப்ரண்டில் இருந்தால் நாங்கள் வீடியோ கவரேஜ் பண்ணுவோம். ஆனால் டோசர் அடித்து கம்ப்ளீட்டாக 380 ஏக்கரையும் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. எந்த விதமான ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லை. நாலே நாலு கையெழுத்துல தான் இந்த இடம் இருந்துட்டு இருக்குது. கிளியர் டீட்டெயில் உங்களுக்கு தந்திருக்கேன். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு மாநில நெடுஞ்சாலையில் இருக்குத, இவ்வளவு குறைஞ்ச விலையில் உங்களுக்கு வந்து கிடைக்காது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஏதாவது சிம்பிளாக கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப குறைக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஸ்டேட் ஹைவே, எப்போதும் வண்டி போக்குவரத்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். நல்ல ஒரு அருமையான இடம். தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் உங்களுக்கு மேற்கொண்டுள்ள காரியங்களை வந்து பேசிடலாம். ஓகே.